இது குறித்து நீதிமன்றங்களில் வழக்கு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இவர்கள் சொல்லியிருக்கிற காலகட்டம் என்பது மீண்டும் உயர்நீதிமன்றத்தையோ வேறு எதுவும் நீதிமன்றங்களை அணுகி தடை உத்தரவு பெற முடியாத ஒரு கால அவகாசத்தை அவர்களே குறுகிய கால அவகாசத்தை உருவாக்கி இருக்கிறார். இதனால் மிகப்பெரிய நெருக்கடியை சந்திருக்கக்கூடிய சூழல் உயிரிழப்பும் ஏற்பட்டிருக்கிறது. இதெல்லாம் மக்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை ஒளிபரப்புவதன் மூலம் பல்வேறு தளங்களிலும் இந்த மக்களுக்கு பிரச்சனையை கொண்டு போகின்ற தலைநகரில் குறிப்பாக முதலமைச்சருடைய தொகுதியில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் இந்த சட்டத்திற்கு புறம்பான மக்கள் விரோத அரசை எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது உடனடியாக அரசும் முதலமைச்சரும் நேரடியாக தலையிட்டு இந்த மக்களுக்குரிய பட்டாவை வழங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய செய்தி. நீங்கள் அப்புறப்படுத்துறீங்க போறீங்க, எந்த கேள்வியின் அடிப்படையில் உடனடியாக பட்டா வழங்கப்படும். ஏற்கனவே பட்டா வழங்கப்பட்டதை ரத்து செய்துவிட்டு இன்னும் சொல்லப்போனால் இல்லாத ஒரு முப்பத்தி ரெண்டு நபர்கள் மீது ஒரு உத்தரவை வாங்கி கொண்டு வந்து இந்த இடத்தை நாங்கள் முழுமையாக அப்புறப்படுத்துவோம் என்று சொல்லுகின்ற அந்த செயல்பாடு அரசை கண்டிக்கிறோம். குறிப்பாக அதிகாரிகள் மட்டத்தில் காவல்துறையினர் தொடர்ந்து அச்சுறுத்தல் நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அரசியல் வேறுபாடுகள் இல்லாமல், மற்றபடி வந்து உங்களுக்கு எந்த ஒரு அரசியல் கட்சி பின்புலமும் இல்லாமல் மக்களுக்கு ஆதரவாக போராடி கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் வசந்தகுமார் அவர்களோடு இந்த போராட்டத்தில் முன்னின்று சட்டத்தின் அடிப்படையிலும் தார்மீகத்தின் அடிப்படையிலும் இந்த பொதுமக்களின் சார்பாகவும் நின்று களமாடுவோம், கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்று கூறி இந்த நிகழ்வுகளை, இந்த தகவல்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய கணம் தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கும் நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.